வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. காலையில் நடந்த சம்பவத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. காலையில் nellaiயில் இன்னைக்கு வந்து கலா கல ஆய்வு, velumani, தங்கமணி உள்ளிட்டவர்கள்லாம் இருக்கிறாங்க. அருணாச்சலம், அதாவது இவரும் நம்ம பேர் என்னது பர்கூர் அருணாச்சலமும் velumani அவர்களும் தான் அங்கே கூட்டத்தில் இன்சார்ஜு. தமிழகம் முழுக்க நடக்குது. பார்த்தீங்கன்னா ஒரே அடிதடி, மாவட்ட செயலாளருக்கும் அங்கே இருக்கக்கூடிய மாநில கொள்கை பரப்பு செயலாளருக்கும் அடிதடி. அப்படின்னாவே நீங்கள் மக்கள் வந்து என்னப்பா அடிதடி, ஏதோ ஒன்று பார்த்து பார்ப்பாங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்து அதானி கிதானி எல்லாத்தையும் தாண்டி பார்த்தீங்கன்னா என்ன அதிமுக கூட்டத்தில் அடிதடியாமே, என்ன அடிதடி? அது velumani சொல்கிறாரு, அமைதியாக இருங்க அமைதியாக இருங்கிறாங்க. சரி சும்மா விடு விட்டுருவாங்கன்னு பார்த்தா ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க. அந்த வீடியோலாம் பாருங்கள். இதெல்லாம் அதிமுகவை எந்த நிலைமைக்கு கொண்டு போவோம்? எப்பா நீங்கள் உள்ளுக்குள்ளேயே அடிச்சுக்கிறீங்க, நீங்கள் வேலைக்கே ஆக மாட்டீங்கன்னு மக்கள் சொல்லுவாங்களா இல்லையா? இதே ஜெயலலிதா அவர்கள் இருந்தால் இந்நேரம் இப்போ கட்டம் கட்டி இந்நேரம் கட்சி விட்டு அடிப்படை உறுப்பினர்னு தூக்கியிருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பத்து நாளைக்கு முன்னாடி ஆர்எஸ்எஸ் விழாவை தொடங்கி வைத்தார் அப்படின்னு தளவாய் சுந்தரத்தின் மேலே நடவடிக்கை. பத்து நாளைக்கு அப்புறம் அவருக்கு மீண்டும் அதே பொறுப்பு. எங்கே போகிறது அதிமுகன்னு தான் என்ன தோணுது? ஒரு கண்ட்ரோலே இல்லை. இதுதான் வந்து வாழ்வாசாவா தேர்தல் அப்படின்னு முனுசாமி சொல்கிறாரு. வாழ்வாசாவா தேர்தல்லாம் இல்லைங்க அப்படின்னு ஜெயக்குமார் சொல்கிறாரு. அதுவும் குறிப்பாக இன்றைக்கி velumani முன்னிலையில் நடந்த இந்த அடிதடி எதனால் நடந்தது? அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட கொள்கை பரப்பு துணை செயலாளர் முத்தையா அவர்கள் பேசும்போது சொல்கிறாரு, போன நாடாளுமன்ற தேர்தலில் மாவட்ட செயலாளர் மற்றவங்கெல்லாம் சரியாக வேலை பார்க்கல, நாம் தமிழரை விட மூணு சட்டமன்ற தொகுதியில் நம்ம கம்மியாக வாக்கு வாங்கிட்டோம், இப்போ கூட த ச அந்த மாவட்ட செயலாளர் சரியாக வேலை பார்க்கல, உறுப்பினர்கள் நிறையா வந்து சேருவதை ஊக்கப்படுத்தலை, இப்போ வந்து புதுசாக வந்து பதியணும்ல வா வேட்பாளர், அது ப பசங்க புதுசாக பதினெட்டு வயதுக்கு ஆன ஒன்றை ஒன்றை பதியணும், விஜய் கட்சிலாம் வேலை பார்க்குறாங்க, நம்ம சும்மா சோங்கி போயிருக்கோம்னு பேசுகிறார். பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து அடிக்கிறாங்க. அந்த அடிதடி பெருசாகுது. அப்புறம் விசாரித்த போது ஆமாங்க அதிமுகவில் அவ்வளோ உட்கட்சி பிரச்சனை, திமுகவில் மேயர் சரவணனை மாற்றுறதுக்கு அவர் நேரு அவர்கள்ட்ட போய் படாத பாடுபட்டு திமுக தலைமை ஒரு ஆளை நிற்க வைக்குது, அவருக்கு எதிராக பவுன்ராஜ்னு ஒருத்தர் எதிர்த்து நிற்கிறார். அப்போ திமுக உட்கட்சி பூசல் இருக்குது. அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு ஸ்டாலின் வந்து நேரு அவர்களை போட்டார். இப்போ அவர் நேரு என்னென்ன பண்ணுவோம் பண்ணிகிட்ருக்காரு. இந்த பக்கம் இதான் சான்ஸுன்னு அதிமுக வளரணும். ஆனால் திமுகவோட கோஷ்டி பூசல் இங்கே இருக்குங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி அடிதடி வரைக்கும் ஆயிடுச்சு. bjpயில் நயினார் நாகேந்திரன் அவருக்கு அந்த நாலு கோடி பிரச்சனை, ஏதாவது பண்ணால் திமுக பெரிய அளவுக்கு க க பிரச்சனை ஆயிரும். மேலே டெல்லியும் கைவிட்டதுனால அமைதியாயிட்டார். அப்போ திமுகவில் உட்கட்சி பிரச்சனை, இவர் நம்ம நயினார் நாகேந்திரன் ஆஃப் ஆகிட்டாருன்னா அதிமுக டெவலப் ஆகிருக்கணும். ஆனால் அதிமுக இதை ரெண்டை விட இப்போ மோசமாகி போச்சு. அதுவும் velumani முன்னிலையிலேயே இந்த அடித்தடி அப்படிங்கும்போது பார்க்கக்கூடிய மக்கள் என்ன மாதிரி நினைப்பாங்க? திமுகவில் கூட கடந்த காலத்தில் நடந்திருக்குது. மஸ்தான் அவர்களை நோக்கி அந்த அங்கே இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள்லாம் கை நீட்டி பேசுறது நிறைய நடந்திருக்குது. அப்போ அதுக்கு ஒரு மாற்றுன்னு சொல்கிற நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஒரு பக்கம் பேப்பரை திருப்பினா நாம் தமிழர் கட்சியிலிருந்து கோவை மாவட்ட நிர்வாகிகள் விலகல், திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகிகள் விலகல், நாகப்பட்டினம் மாவட்ட நிர்வாகிகள் விலகல், இது ஒரு செய்தி. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இது பிரச்சனையில் வந்து ஒரே அடிதடி அப்படின்னு இருந்தால் இது அதிமுகவுக்கு நன்மை பயக்குமா? கள ஆய்வு அப்படின்னு எல்லா ஊர்லேக்கும் நீங்கள் ஆள் அனுப்புறீங்க, அதுலேயே ஆயிரம் கோஷ்டி பூசல்னு வரக்கூடிய தகவல்கள் பல மாவட்டங்களில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பல மாவட்டங்களில் மாவட்ட செயலர்கள் சரியாக வேலை பார்க்கல. போன தடவை எம்பி எலெக்ஷனில் இந்த அளவுக்கு போனதுக்கு யார் காரணம்? இது வரைக்கும் அதிமுக வரலாறுலேயே நடந்திருக்கா? சென்னையில் ஜெயக்குமார் அவங்க பையன் வந்து தோக்குறாரு, தோத்தாலும் பரவாயில்ல, இவ்வளோ வாக்கு கம்மியாக தோக்குறாரு. அதற்கு காரணம் மாவட்ட செயலாளர் சரியாக வேலை பார்க்கலன்னு ஜெயக்குமார் சொன்னாரா இல்லையா? இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை போகுது, admk போட்டு கொடுத்ததே அதிமுக இருக்கவங்க தானுங்கிற வர குற்றச்சாட்டு. ஒன்றிய நகர செயலாளர்கள் அவங்கவுங்க அவங்க பிஸ்னஸ் பார்த்துட்ருக்காங்க, அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, இது வேலைக்கு ஆகாது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பேசுகிற பிரபலமான யூடியூபர்லாம் கண்டிப்பாக எடப்பாடி ஜெயிச்சிருவாருங்கிறாங்க. நமக்கு ஒன்றும் புரியல, எப்படி ஜெயிப்பார்? விஜய் விஜய் நீங்கள் நம்ம முதலே சொன்ன விஜயெல்லாம் பண்ண மாட்டாருங்க, இவரோட கூட்டணி போக மாட்டாருங்கன்னு. ஆ bjp விட்டு வெளியில் வந்தீங்க, ஆனால் bjp யை ஒரு வாரத்தை கூட பேசலைன்னா எப்படிங்க சிறுபான்மை மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? இதுக்கு நீங்கள் bjp யோடய இருந்திருக்கலாமே. ஆ எதுக்கு எடுத்தாலும் வந்து இன்னொன்றுங்க, எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஜெயலலிதா நினச்சிட்டார் பொழுது எடப்பாடி ஒன்றும் புரியல. உண்மையிலே எடப்பாடி நம்ம என்னமோ நினச்சோம், பரவாயில்ல bjp விட்டு வெளியில் வராருப்பா, பெருசாக ஏதோ பண்ண போகிறாரு. ஆனால் ஒன்றுமே இல்லையே. தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியை நான் வந்து நம்ம வந்து ஆதரித்து பேசும்போது என்ன சொன்னோம்? இல்லைங்க, எடப்பாடி பழனிசாமி bjp இவ்வளோ பிரஜ கட்சி நம்மளை காலி பண்ணிரும் தெரிஞ்சே வந்திருக்காருன்னா பெரிய விஷயம். ஜன்னலை திறந்து வைக்கிறோம், அதை கதவை திறந்து வைக்கிறோம், எதுக்குமே பிடி கொடுக்கல அப்படின்னு மகிழ்ச்சி அடைஞ்சோம். ஆனால் அவர் எடப்பாடி bjp யை திட்டலைன்னா அப்போ எதுக்கு வந்தீங்க? நீங்கள் வே வந்ததே வேஸ்ட்டே. இருக்கிற ப bjp யோட சேர்ந்துருந்தாலும் ஓட்டு அவங்களாவது ஓட்டு போட்டிருப்பாங்களே. bjp யோட சேர்ந்ததுனால இப்போ விட்டதுனால யார் உங்களுக்கு வரா? நீங்கள் bjp திட்டலைன்னா? அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன ஐடியா இருக்காரு? நல்லா தெரியுது, திமுக அடுத்து ஜெயிக்கணும்னு கங்கணம் கட்டிட்டு வேலை செய்கிறாருன்னு உறுதியாக சொல்லலாம். வேற என்ன நம்ம சொல்கிறது? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு இந்த அடிதடி அப்படிங்கிறது மிகப்பெரிய, இந்த முத்தையா அவர்கள் பேசும்போது அவர்கள் வந்து அடிக்கிறதும் மாவட்ட செயலாளருக்கும் இவருக்கும் பிரச்சனை. இப்போ இது பிரச்சனை எங்கே கொண்டு போய் முடியும்னு தெரியல. தொடர்ந்து திமுக காட்டில் மழை தான். மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் டெவலப் ஆக வேண்டிய அதிமுக படுத்துருச்சு. அதனால தான் நம்ம இப்போ யாராவது ஒருத்தர் எதிர்த்து வருவாரா அப்படின்னு சொல்கிறோம். விஜய் பேசுனதுக்கு ஆதரவு இவ்வளோ இருக்கிறதுக்கு காரணமே எடப்பாடி பழனிசாமி வே வேலைக்கு ஆக மாட்டார், bjp ட்ட பத்து ஓட்டு இருக்குது, அதனால தான் விஜயோடைய பேச்சு எடுபடுது. இல்லைன்னா விஜயோடைய பேச்சு இந்த அளவுக்குலாம் எடுபட்டிருக்காது. இப்படிப்பட்ட சூழ்நிலை அடிதடி இப்போ வந்து nellai மட்டுமல்லாமல் தமிழக ஊடகங்களில் எல்லாத்திலும் வருவதால் இது தேவையில்லாமல் bjp க்கு அதிமுகவுக்கு ஒரு கரும்புள்ளி தான். எடப்பாடி அமைதியாக இருந்தால் அதிமுக கரைவதை யாராலும் தடுக்க முடியாது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.